அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உளவியல் சார்ந்த மனம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளுக்கு இஸ்லாம் தீர்வு தருகின்றது. நம்முடைய கடந்த வாழ்க்கையிலே நம்ம செய்த சில தவறுகள் நினைச்சு பார்த்து, நான் இப்படி செஞ்சிருந்தா இப்படி ஆயிருந்திருக்கும், நான் இதை படிச்சிருந்தா கலெக்டர் ஆயிருந்திருப்பேன், நான் இங்க கல்யாணம் பண்ணியிருந்தா ஓஹோன்னு இருந்திருப்பேன்ட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை நினைத்து புலம்புவது உண்டு, வருத்தப்படுவது உண்டு. அது மனசுல மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. நான் இவ்வாறு செய்திருந்தால் இவ்வாறு ஆயிருக்குமே என்று நீங்கள் புலம்பி அங்கலாய்ப்போடு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கதருல்லாஹி வமா ஷாஃபால், அவன் விதித்ததை அவன் நாடியதை செய்து விட்டான் என்று நீங்கள் கூறுங்கள். ஏனென்றால் இந்த இப்படி இருந்தால் அப்படி ஆயிருக்குமே அப்படின்ற அந்த லவ் அப்படின்ற அந்த ஆஹ் சந்தேகமான ஒரு குறியீடு அது வந்து ஷைத்தானுடைய செயல்பாடுகளுக்கும் உங்களை வழிவகுத்து விடும் அப்படின்றாங்க. இப்படி இருந்தா அப்படியே எதனை செஞ்சிருந்தாலும் சரி, தவறுகளோ பாவங்களோ, நாம ஒரு பிசினஸ் செய்யக்கூட நினைச்சிருப்போம், செஞ்சு லாஸ் ஆயிருப்போம், ச்சே இதை போய் நான் செஞ்சேனே அப்படின்னு அதே நினைச்சு உடையக்கூடாது. செய்து விட்டோம் என்று சொன்னா அது அல்லாஹ் நாடியதுனால நம்ம நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை எதுவாக இருந்தாலும் எது நடந்தாலும் எந்த விதமான தவறுகள் பிரச்சனை நம்ம சந்திச்சாலும் இது இறைவன் நாட்டப்படி நடந்திருக்கு. பழசுல நம்ம ஸ்ட்ரக் ஆகிடக்கூடாது, பாஸ்ட்ல ஸ்ட்ரக் ஆகாம எதிர்காலத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றதை நினைத்து கடந்து போய் கொண்டோம் என்று சொன்னால் அது நல்லதாக இருக்கும். இல்லை என்றால் ஷைத்தான் நம்முடைய அந்த அமல்களை பாழாக்கி நம்மளை கொள்கையை விட்டு விரட்டி விடுவான். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை கவனத்திலே கொண்டு நன்மையான காரியங்கள் அதிகமாக செய்வோம், தீமையை விட்டு நாம் விலகி இருப்போம். வாழ்க்கையில எது நடந்தாலும் இது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி நடந்தது, அவன் நாடியதை செஞ்சுட்டான், விதியில உள்ளது, இனிமேல் அதை செய்யாம இருப்போம், வரக்கூடிய காலத்துல திருத்திக்குவோம் அப்படின்ற ஒரு மனதோடு நாம் கடந்து செல்ல வேண்டும். உளவியல் ரீதியாக இன்றைக்கு இரண்டாவது ஒரு விஷயத்தை பார்த்திருக்கோம். கடந்த காலத்திலே ஏற்பட்ட அந்த பாதிப்புகள், அது உள்ளங்களில் ஏற்படக்கூடிய கடந்த கால கசப்பான அந்த அனுபவங்கள், அது அனைத்தும் அழிந்து போய்விட்டு இனி வரக்கூடிய காலங்களே சிறந்த ஒரு வாழ்க்கையை நம்ம அமைக்க வேண்டும். அதற்கு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். நடப்பதெல்லாம் இறைவனின் நாட்டப்படி எல்லாம் நன்மைக்கு என்று நாம் கடந்து செல்ல வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.